வணக்கம் நண்பர்களே, Surya Stories ஐநூறு யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். வணக்கம் நண்பரே. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த உலகத்தில் யாராலையும் தீர்க்க முடியாத, அதாவது விடையே அளிக்க முடியாத சில கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கு முடிந்த அளவு நம்ம யூடியூப்பில் தேடுனா பல கேள்விகளுக்கு ஆன்சர் கிடைக்கும். சில அறிஞர்கள், விஞ்ஞானிகள், மருத்துவர்கள் நிறைய பேர் இதை பற்றி பேசியிருக்கிறாங்க. அதிலிருந்து நம்மளோட கேள்விகளுக்கு சில பதில்களை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த பதில் வந்து உண்மையாக இருக்கலாம், உங்களால் நம்ப முடியாததாக இருக்கலாம். நம்புறதை எடுத்துக்கோங்க, நம்பாத விட்டுருங்க. ஆனால் யோசிங்க, ஏன் இது ஆன்சராக இருக்கக்கூடாது, இல்லை என்னதான் ஆன்சர் அப்படிங்கிறத யோசிங்க. கமெண்டில் கேள்விகளை கேளுங்க, நான் உங்களுக்கு முடிஞ்ச பதிலை நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து சொல்லியிருந்தோம், இந்த உலகத்தை படைச்சது கடவுளா? இது ஒரு கேள்வி எல்லாரும் மனசுலையும் இருக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க, பா இந்த கடவுள் இந்த உலகத்தை படைச்சி நம்மளை இவ்வளோ கஷ்டப்படுத்துறா அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எல்லார் கையிலையும் இப்போ மொபைல் இருக்கு. எல்லா மொபைல்லையுமே ஒரு சின்ன கேம் இருக்கும். அந்த கேம் பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணம் சொல்கிறேனே, ஒரு கார்ட்டூன் கேம். அந்த கேம் வந்து என்னன்னா, ஓடிக்கிட்டே இருக்கணும், மரத்தை தாவணும், செய்யணும், இப்படி இருக்கும். இப்போ கேமை உருவாக்குனது யாரு? ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அவரு கேமை உருவாக்கிட்டாரு. ஆனா அந்த கேமுக்குள்ள ஏன் அவர் உருவத்தை போடல? அதே மாதிரி நிறைய கேம் வச்சுக்கோங்க, ஒரு சண்டை கேமா இருக்கட்டும், இல்லை ரன்னிங் கேமா இருக்கட்டும், இல்லை கார் ரேஸ், நிறைய கேம், ஃப்ரீ ஃபயரு, எல்லா கேமுமே பாருங்க. அந்த கேமை உருவாக்குனவர் ஏன் அவர் உருவத்தை அதுக்குள்ள போடலை, ஏன் அவர் கேரக்டர் அதுக்குள்ள போடலை? இதுல இருந்து நான் என்ன சொல்றேன்னா, இந்த உலகத்தை கடவுள் உருவாக்கியிருந்தா அந்த உலகத்துக்குள்ள ஏன் கடவுள் இருக்கணும்? இந்த உலகங்கிறது ஒரு கேம் மாதிரி. இந்த உலகத்தையே கடவுள் தான் படைச்சிருக்காருன்னா அந்த உலகத்துக்குள்ள கடவுள் ஏன் இருக்கணும்? சில பேர் சொல்லுவாங்க, இங்க நன்மை தீமை நடக்கிறத வந்து கடவுள் பார்க்குறாரு, ஆஹ் அவரும் உள்ள இருந்து கஷ்டத்தை அனுபவிக்க வராரு அப்படின்னு. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலுமே, இப்போ கடவுள் தான் உலகத்தை படைச்சிருக்காருன்னா அவர் எல்லா இடத்துலயும் இருக்கணுங்களா? ஒரு பக்கம் இப்ப இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின், முஸ்லீம், இந்து அது இருக்குது. ஆஹ் இங்கிலாந்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க. ஜப்பான்ல பார்த்தீங்கன்னா அவங்க புத்தர், சைனீஸ் என்னென்னமோ கும்பிட்றாங்க. அப்போ கடவுளுங்கிறது வந்து ஒருத்தர் கிடையாது.
பல ரூபங்கள்ல, பல ரூபங்கள்னு சொல்றத விட பல மதங்கள்ல இருக்கிறாரு. அப்ப உண்மையிலேயே கடவுளுங்கிறவரு யாரு? கிறிஸ்டினா இல்ல முஸ்லீமா? அப்ப இந்துவா? அப்ப யார் தான் உலகத்தை படைச்சா? அப்ப மூணு பேர் சேர்ந்து படைச்சாங்களா? சரி, அப்படி பார்த்தாலுமே இந்து மதம் தோன்றுனது ஒரு வருஷம், அதாவது பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் கிறிஸ்டின் மதம் தோன்றியிருக்கு, அதுக்கப்புறம் முஸ்லீம் மதம் தோன்றியிருக்கு. மூணு பேரும் சேர்ந்து படைச்சிருந்தா கூட ஏன் மூணு பேரும் ஒன்றா வரலாம்? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் டிஃப்ரெண்ட்ல வந்திருந்தா கூட பரவாயில்ல, ஆயிரக்கணக்கான வருஷம் டிஃப்ரெண்ட்ல வராங்களே, அப்போ அவங்களும் படைக்கல. இது ஒரு பக்கம். இப்போ அப்படி கடவுள் உலகத்தை படைச்சு கடவுள் நம்ம கூட இருந்தா ஏன் நிறைய கஷ்டங்கள் வருது? சில பேர் சொல்லுவாங்க, ரொம்ப அநியாயம் நடக்குது, சில கஷ்டங்களை கொடுத்து அவங்கள அழிச்சுட்டா தானே உலகத்துல நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்படி பார்த்தாலுமே பாவம் பண்ணாதவங்களாம் ஏன் சாகணும்? இப்போ பார்த்தீங்கன்னா உக்ரைன் நினைக்கிறேன், உக்ரைன் போரில் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் குழந்தைங்களாம். ஒரு இளவட்டம், ஒரு எல்லா மனுஷங்களும் பாவம் தான் சொல்கிறேன், உதாரணம் சொல்கிறேன், அவங்க கூட பரவாயில்ல, ஐம்பதாயிரம் குழந்தைங்க செத்துருக்காங்க. ஒரு கடவுள் எப்படி இதை வந்து பார்த்துட்டு சும்மா இருக்கிறாரு? ஐம்பதாயிரம் குழந்தைங்க. சரி, அப்படி பிறந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு வளர்ந்து சாகிறவங்க ஏன் பிறக்காம இருந்துக்கலாம்ல? ஐம்பதாயிரம் உசுருங்க. அப்ப கடவுள் இருக்கிறா இருக்கிறாரா? இது வந்து என்னோட பதில். நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்க. ஆஹ் எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, பிக் பேங், அதாவது என்னன்னா ஒரு புள்ளி அளவு சொல்றாங்க விஞ்ஞானிகள் சொல்றாங்க, அதான் நான் சொல்றேன். ஒரு புள்ளி அளவு அணு வந்து வெடிச்சு ஒரு செகண்ட்ல வெடிச்ச உடனே அந்த காத்து உள்வாங்கி செஞ்சு ஒரு உருண்டையா மாதிரி அது பின்னாடி வெப்பமாகி கூலிங் ஆகி காத்து உள்ளே இறங்கி உலகம் உருவாகினதா ஒரு தியரி இருக்கு. நீங்க யூடியூப்ல தேடினீங்கன்னா தெரியும். அப்படிதான் உலகம் உருவாச்சுன்னு சொல்றாங்க. நானும் இருக்கலாம், ஏன்னா அணுவுல இருந்தானே எல்லாமே கிடைச்சிருக்குன்னு நம்ம படிச்சிருக்கோம்ல. ஒரு அணு அப்பளம் தான் எலக்ட்ரான் நியூட்ரான் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இருக்கலாம். ஒரு புள்ளி வந்து வெடிக்கிறதுனால பல அணுக்கள் கிடைச்சிருக்கலாம். அந்த அணுக்கள் வந்து ப்ராசஸ்னால, கூலிங் வெப்பம் ப்ராசஸ்னால அது உலகம் மாறி இருக்கலாம் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க எப்படின்னு யோசிச்சுக்கோங்க. இப்போ ரெண்டாவது கேள்வி, கடவுள்னா யாரு? கடவுள் வந்து இருக்கிறாங்க. என்னடா ஃபர்ஸ்ட் கடவுளே இல்லைன்னா இப்ப கடவுள் இருக்காங்க. கடவுள்னா என்ன அர்த்தம் அதை முதல்ல புரிஞ்சுக்குவாங்க. கடந்து உள்வாங்குதல். அதாவது இந்த மனித குலத்துல நம்ம பிறந்துட்டோம், நன்மை இருக்கு, தீமை இருக்கு, நிறைய இருக்கு. இதெல்லாம் கடந்து மனசை உள்வாங்கி, ஓ இப்ப உதாரணமா சொன்னோம்னா ஒரு இல்லாதவர், பிச்சைக்காரன் சொல்லாதக்காண்டி சொல்றேன், ஒரு இல்லாதவர் இருக்கிறாரு. அவர் ஒரு பக்கம் வராரு. ஒரு கொலையாளி ஒருத்தர் கொன்னுட்டான், அவங்க வராங்க. இப்ப நீங்க ரெண்டு பேர்ல யாரை பாவம் நினைப்பீங்க? பாவம் இல்லாதவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, ஆஹ் உதவி கேட்கிறாரு, ஒரு பிச்சை வாங்குறாரு அப்படின்னு அவரை பாவமா நினைப்பீங்களா? கொலை பண்ணிட்டு வந்திருக்கான், ஆ இப்படி தெரியுறானே, இவன்லாம் பாவமா அப்படின்னு நினைப்பீங்களா? நான் என்ன நினைப்பேன் தெரியுமா? கொலையாளிலாம் பாவம்னு நினைப்பேன். ஏன்னா இல்லாதவன் கை கால் நல்லா இருக்கலாம், ஒரு வேளை குறையா இருக்கலாம், ஆனா ஏதோ ஒரு வேலை செஞ்சு அவன் பொழைச்சிக்கலாம். ஆனா அந்த கொலையாளி பார்த்தீங்களா, என்னடா கொலையாளியை போய் நல்லவன்னு சொல்றேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஒருத்தன் கொலை செய்யறான்னா கொலை செய்யணும்னு அவன் பிறக்கல, அதுக்காக அவன் படிக்கல, அதுக்காக அவன் வாழல. கொலை ஏன் கொலை செய்யறான்? சூழ்நிலை, சந்தர்ப்பம், பல துன்பங்கள், அவனுக்கு என்ன நேர்ந்துச்சோ. ஒருத்தன் தானா இல்ல பல நாட்களா இவனை போய் கொன்றணும் அப்படின்னு நினைக்க மாட்டான். அவனோட சூழ்நிலை அந்த இடத்துல அவனை கொலை செய்ய வைக்கிது. அப்ப அவன் தான் பாவம், கொலை செஞ்சுட்டான், அதோட அவன் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. செத்தவனோட கொலை செஞ்சவன் வாழ்க்கை தான் ரொம்ப டேமேஜ். கொலை செஞ்சதுக்கு அப்புறம் சும்மா விடுவாங்களா? ஜெயிலில் போடுவாங்க. ஜெயிலில் போட்டு ஒரு ஏழு எட்டு வருஷமோ கஷ்டப்படுவான், அங்கே ரொம்ப துன்பப்படுவான். அதுக்கப்புறம் வெளியே வந்த பிறகும் அந்த பேர் மாறுமா? சாகிற வரைக்கும் இருக்கும். ஒரு கொலைக்காரன் கொலைகாரன் கொலைகாரன்னு சொல்லுவாங்க. எங்கே போய் அவங்க வேலை வைப்பான்? அப்படியே வேலை கொடுத்துருவாங்களா? இல்லை பயப்படாமல் இருப்பாங்களா? அப்போ இதில் யார் பாவம்? நீங்களே எப்படி பண்ணிக்கிறீங்க? அடுத்து வந்து என்ன கேட்குறாங்கன்னா, ஏலியன்ஸ் இருக்கிறாங்களா? என்னை பொறுத்தளவு ஏலியன்ஸ் இருக்காங்க. ஏன்னா பூமி மட்டுமே ஒரு கோள் கிடையாது. இப்போ சமீபத்தில் நம்ம படிக்கும்போது ஒம்பது கோள்கள் இருந்துச்சு, பத்து கோள்கள்னு பார்த்தோம். இப்போ சமீபத்தில் நிறைய கோள்கள் இருக்குது, நிறைய கேலக்சி இருக்குது. ஒரு கேலக்சிக்குள்ளே நிறைய கோள்கள் இருக்குது. நம்ம இருக்கிறது பால்வெளி அண்டம், மில்கி வே அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி நிறைய கேலக்சி இருக்குது. ஒவ்வொரு கேலக்சிக்குள்ளேயும் நிறைய கோள்கள் இருக்குது. ஏன் பூமியில நம்ம இருக்கிற மாதிரி நிறைய வேற கோள்கள்ல ஏன் மனுஷர், அதாவது ஏலியன்ஸ் சொல்ல வருங்க, வேற்றுக்கிரக வாசிகள் ஏன் இருக்கக்கூடாது? இருக்கலாமே. அதே மாதிரி பூமியில ஏலியன்ஸ் வந்துட்டு போனதுக்கு நிறைய ஆதாரங்கள் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. பார்த்த வரைக்கும் இருக்காங்க, ஏலியன்ஸ்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க. பின்னால நமக்கு தெரிவாங்கன்னு நம்புறேன்.
இது வந்து பெரிய கேள்வி. இது இந்த கேள்வியை யோசிக்கும் போதே கொஞ்சம் யோசித்தேன், இதுக்கு எப்படி நம்ம ஆன்சர் பண்ண போறோம், ஒருவேளை ஏதோ சொல்லணுங்கிறதுக்காக சொல்லிட்டா சும்மா விடுவாங்களா அப்படின்னு நினைச்சேன். இருந்தாலுமே அறிவியல் பூர்வமான எனக்கு கிடைச்ச பதிலை உங்களுக்கு சொல்றேன். கோழியிலிருந்து முட்டை வந்ததா, முட்டையிலிருந்து கோழி வந்ததா? இந்த கேள்வி கேட்டோன்னே எல்லாருக்குமே சிரிப்பு தான் வரும். ஏன்னா இது யாராலையும் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு நினைச்சு தானே இந்த கேள்வி விட்டுருக்கீங்க. இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். அமேசான் காடு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அமேசான் காட்டுல பல ஆயிரக்கணக்கான விலங்குகள் இருக்கு, பறவைகள் இருக்கு. ஒரு நீளமான நீரோடை ஆற்று பகுதி இருக்கு, காடுகள் இருக்கு, மரங்கள் இருக்கு, செடிகள் இருக்கு. அந்த அமேசான் காட்டுல மட்டும் எந்த விதமான உயிரினங்களும் புது விதமா தோன்றுது. எப்படி? ஏன்னா ஒரு உயிரினம் வளர்றதுக்கு தேவையான எல்லா வகையான இயற்கை வளங்களும் அங்கே இருக்கு. அதே மாதிரி தான் இப்ப பாத்தீங்கன்னா முட்டை முதல் இடத்துல முட்டை தான் வந்துச்சு. கோழி வந்ததா முட்டை வந்ததாங்கிறது முதல்ல முட்டை தான் வந்துச்சு. இது ஆன்சர். ஆனா அந்த முட்டை எப்படி உருவாயிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஞ்ஞானிகள் சொல்றாங்க, அங்க இந்த பூக்களோட மகரந்தம், அதாவது பூ இருக்கும், பூல வந்து உள்ள சின்ன ஒரு காம்பு மாதிரி இருக்கும். உம் சாம்பிள் எடுத்து வைக்கலாம்னு பார்த்தேன், விட்டுட்டேன். நான் அடுத்த வீடியோல காட்டுறேன். அந்த காம்பு மாதிரி இருக்கும், அது மஞ்சளா மகரந்தத்தூள். மகரந்தத்தூள் வந்து மஞ்சளா தான் இருக்கும்னு அவசியம் இல்லை. இந்த முட்டைக்காக மகரந்தத்தூள் மஞ்சளா மகரந்தத்தூள் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா அதுல இருந்து முட்டையில புரோதம், வெள்ளைக்கரு, இந்த மஞ்சக்கருன்னு சொல்றாங்க இல்லையா, இந்த மஞ்சக்கரு வந்து மகரந்தத்தூள் மாதிரி. அது மேல பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி தண்ணி வெறும் ஹெச் டூ மட்டும் ஹெச் டூ ஓ மட்டும் இல்லை, ஒரு அமில நிலையில இருந்திருக்கு. அந்த தண்ணி அந்த மகரந்தத்தூள்ல பட்டு ஒரு சின்ன ஓடையிலையோ ஒரு அது என்ன சொல்ல குழியிலையோ எதுலையோ தேங்கி நின்றுருக்கு. இது பல நாட்களாக இருக்குது. இது காற்றுப்பட்டு ஒரு வெப்பம் பற்று இந்த சூழ்நிலை காரணமாக இந்த மகரந்தத்தூளும் இந்த அமிலமும், தண்ணி கிடையாது, அமில நிலையில இருந்த நீர் அதுவும் கலந்து அப்படியே கிருமி பட்டு. இப்போ உதாரணம் சொல்லணும்னா உங்க வீட்டுல ஒரு டப்பால தண்ணி கொண்டு வைக்கிறீங்க, சூரிய ஒளி படுற மாதிரி வச்சிருங்களேன். வச்சுட்டா அதுல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன புழுக்கள் இதெல்லாம் உருவாக்கிடும். எப்படி தானா உருவாகுது? அது மாதிரி அந்த தண்ணி வந்து அப்படியே ஒரு உயிரா மாறி பல முட்டைகளா, ஒரு முட்டை கிடையாது, பல முட்டைகளா இருக்கு. அந்த முட்டையில மொத வெளியே இருந்தது, அதுவும் கோழி கிடையாது, முட்டை தான் முதல்ல வந்துச்சு. அந்த முட்டையில வந்து கோழி கிடையாது, அது ஒரு வகையான பறவை.
கோழிக்கு முன்னாடி நீங்க யூடியூப்ல எடுத்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, கோழி வந்து டைரக்டா வரல, முதல்ல ஒரு பறவை வந்திருக்கு. அந்த பறவையோட பரிணாம வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சின்னா என்னன்னா, நம்ம சொல்றாங்களே குரங்குல இருந்து மனுஷங்க வந்தாங்க. அப்ப குரங்கு வந்து ஃபர்ஸ்ட் நாலு காலில் நடந்திருக்கு. மேலே எட்டி பார்த்து தாவி பார்க்கறதுனால அதுக்கு ரெண்டு கையா மாதிரி இருக்கு. கீழே நடக்க தேவைன்னு சொல்லி ரெண்டு காலா மாதிரி இருக்கு. சரி நடந்தே போய்கிட்டு இருப்போம் அப்படின்னு முதுகு நிலை ஸ்ட்ரெயிட் ஆயிருக்கு. தேவையில்லாம அந்த வால் ஏன் வால் கட் ஆயிருக்கு. இதுதான் பரிணாம நிலை. இதே மாதிரி தான் ஒரு பறவை, ஆக்ரோஷமான பறவை, அது பின்னால அதுக்கு தேவையில்லாத இதெல்லாம் பாவங்கள்லாம் போய் செஞ்சு ஒரு சின்ன சாதாரண பறவையா வந்திருக்கு. அதுதான் கோழி. இந்த முட்டை உருவாகி கோழிங்கிற ஒரு பறவை உருவாக பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகியிருக்கு. கடைசியா நமக்கு கிடைச்சதுதான் கோழி. கோழி சாதாரணமா அந்த நாட்டுக்கோழி அந்த கோழி இந்த கோழி இல்லை, ஒரு வகையான கோழி கிடைச்சிருக்கு. நம்ம விஞ்ஞானிகள் சும்மா விடுவாங்களா? இதை சைனீஸ் கோழிங்கிறாங்க, ரெக்க கோழிங்கிறாங்க, பிராய்லர்ஸ் கோழிங்கிறாங்க, கறிக்கோழி அது பிராய்லர்ஸ் கோழிங்கிறாங்க, முட்டையிடாத கோழிங்கிறாங்க. இப்ப கோழியில ஏகப்பட்ட கோழி இருக்கு. இப்ப நம்ம கேள்வி கேட்டா சொல்லலாம், பிராய்லர்ஸ் கோழி முட்டையில இருந்து வந்துச்சா இல்ல டைரக்டா வந்துச்சா? இந்த கேள்விக்கு ஆன்சர் தேடிட்டு இருக்கு, அடுத்த பதிவு சொல்றேன். ஆஹ் இதான் ஆன்சர். கோழி முதல்ல வந்துச்சா முட்டை முதல்ல வந்துச்சா? முட்டை தான் முதல்ல வந்துச்சு. முட்டை உருவாகினது காரணம் இதுதான். உம் உலகில் தோன்றிய மொழி தமிழ் மொழியா? ஆஹ் இதுக்கு ரொம்ப தேடி பார்த்தேன். ஆனா தேடின வரைக்கும் ஆன்சர் வந்து என்னன்னா, முதல் மொழி தமிழ் தான். நான் தமிழ்நாட்டில் பிறந்ததுனால தமிழ் நான் சொல்லலை, இதை வேற மாநிலத்திலிருந்து கூட பார்க்கலாம். ஆனா எப்படி இது தமிழ் சொல்றேன்னா, ஒரு அது என்ன காடுன்னு தெரியல, அந்த காட்டுப்பகுதியில் இருக்கிற மக்கள் சரியா பேச தெரியல. ஆனா அங்க வந்து காட்டை ஆராய்ச்சி பண்ற சில பேர் போயிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வா வா அப்படிங்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்னன்னா வா வா அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் இன்னொரு காட்டுப்பகுதியில் அவங்க வந்துட்டு மனுஷங்களை அனுமதிக்காதவங்க அந்த பக்கம் வந்து போகும்போது வந்துட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கோபத்துல உள்ள விடவாம என்னன்னா போ போ கையை வச்சு விரட்டுறாங்க, கையில அம்பு வச்சு விரட்டுறாங்க. அப்படின்னா இங்க வராத போ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அவங்க வேற மொழி பேசுறாங்க, இந்த மொழியை மட்டும் தெளிவா சொல்றாங்க, வா போ இது மட்டும் சொல்றாங்க. இதே மாதிரி பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி முதல்ல கிடைச்ச கல்வெட்டு வந்து தமிழ் மொழி தான் கிடைச்சிருக்கு. ஆஹ் ஆமா, ஆங்கிலம் ஹிந்தி இது உருவானதுக்கு வரலாறு இருக்கா என்னன்னு தெரியல, கல்வெட்டு கிடைக்கல. அதனால உலகில் தோன்றிய முதல் மொழி தமிழ் மொழி.
ஆ இது ஒரு நல்ல கேள்வி. இந்த உலகத்துல வந்து ஆண்கள் தைரியசாலியா பெண்கள் தைரியசாலியா? எல்லாருமே சொல்லுவோம், ஆம்பளை தாங்க சிங்கம், பெண்கள் வந்து சாது அப்படின்னு நினைப்பாங்க. உண்மை காரணம் என்னன்னா, ஆண்களை சிங்கமாக்கினதே பெண்கள் தான். எப்படி அப்படின்னா, ஒரு உலகம், உலகத்துக்குள்ள ரெண்டு உயிரினம் இருக்கு. ஒன்று ஆணு, இன்னொன்று பெண்ணு. இப்போ பார்த்தீங்கன்னா பெண் பிரசவிக்கிற காரணத்தினால ரெண்டு பேரும் சமமாக தான். உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்றேனே, இவன் ஒரு நாற்பது கிலோ, பொண்ணு ஒரு நாற்பது கிலோ, இவன் நடப்பான் அவன் நடப்பான், ரெண்டு பேருமே சமமான வேலைகள் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பிரசவிக்கிற கர்ப்பமாகி பிரசவிக்கிற காரணத்தினால ஒரு வருஷம், பத்து மாசம்னா ஒரு வருஷம் அந்த பொண்ணு வீக் ஆயிடுறான். சுமந்துட்டு அங்க இங்க நடக்க முடியாது, செய்ய முடியாது. முடியும், சில பொண்ணுங்களால முடியும். ஆனா இந்த ஆண் என்ன நினைக்கிறான்னா, வேண்டாம் ஒரு குழந்தையோட இருக்கிறாளே அப்படின்னு சொல்லி அவளை வந்து சாதுவாக்கிறான். பிரசவிக்கிற காரணத்தினால நீ பத்திரமா இரு அப்படின்னு சொல்லி விட்டுறான். எந்த நேரத்துல அந்த பொண்ணாலையும் சமமான வேலையை செய்ய முடியும், ஆணாலையும் சமமான வேலை செய்ய முடியும். ஆனா அந்த பொண்ணை சாதுவாக்கிறான் ஒரு வருஷம். இந்த நேரத்துல இந்த ஆண் போய் ஆஹ் முதல்ல ரெண்டு பேரும் தேவையான சாப்பாடை, ஒரு பழம்னு வச்சுக்கோங்களேன், இவனுக்கு ஒரு பழம் வேணும், அந்த பொண்ணுக்கு ஒரு பழம்னு, இவனுக்கு தேவையான இவன் பிடுங்கிக்கிடுவான், அவளுக்கு தேவையான அதை பிடுங்கிக்கிடுவான். ஒரு விலங்கை வேட்டையாடுறாங்க, ரெண்டு பேருமே அம்பு விடுறாங்க, செய்றாங்க, அடிக்கிறாங்க, பாதியை வெட்டி அவ சாப்பிட்ற பாதி, ரெண்டு பேருக்குமே சமமான பலன் இருந்திருக்கு, வீரம் இருந்திருக்கு. ஆனா இப்போ அவ தனியா விட்டுட்டு இவர் மட்டும் இருக்கிறார் இல்லையா? இப்ப ரெண்டு பேருக்கு ரெண்டு பழம் பறிக்கணும், ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு விலங்கை வேட்டையாடணும். அப்ப தனிப்பட்ட விதமான ஒரு உணர்ச்சி, ஒரு வீரம் ரெண்டு பேரோட சேர்ந்து அந்த பழத்தை ஏத்துக்கிட்டு ரெண்டு பேரா எதுக்கு எதுக்கு போய் ஒரு விலங்கை மடக்கி பிடிக்கிறது ஈஸி. இப்போ ஒரு ஆள் விரட்டி போகணும்ல, இப்படி போ எடுத்த உடனே வீரம் வந்துடல, போறான். இது பல ஆண்டுகளா நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். போறான், செய்யறான். இப்படியே அந்த எனர்ஜிய பரிணாம வளர்ச்சிய அதிகப்படுத்திக்கிறான். பெண்ணை விட ஆணுக்கு பரிணாம வளர்ச்சி கொஞ்சம் அதிகமாகிறது, அதிகமாகி வேட்டையாடி கொண்டு வந்துடுறான். இப்போ இந்த சூழ்நிலையில வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தை, உண்மை வந்து இதுதான். ஒரு ஆண் குழந்தையா இருக்கட்டும் இல்ல பெண் குழந்தையா இருக்கட்டும், வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தை அம்மா என்ன சூழ்நிலையில இருக்கிறாளோ, அம்மா அங்கிட்டு இங்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா குழந்தை ஆக்டிவா இருக்கும். இப்ப உள்ள காலத்துங்களில் வந்து சொல்லுவாங்க, நீ சும்மா இருக்காத. முன்னாடி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கர்ப்பமா இருக்கா, பத்திரமா இருக்கட்டும், பச்சை உடம்புக்காரி அப்படின்வாங்க. இப்போ உள்ள சூழ்நிலை என்னன்னா, சும்மா இருக்காத, அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துட்டே இரு, தூங்காத, ஆக்டிவா இரு. ஏன் சொல்றாங்கன்னா, நம்ம அம்மா என்ன பண்றாங்களோ அதுதான் அந்த குழந்தையை போய் சேரும், பரிணாம வளர்ச்சி ஆகும்.
நீங்க எதுவுமே பேசாம சத்தமே இல்லாம ஒரு பத்து மாசம் அப்படியே அமைதியா ஊமையா இருங்க. பிறக்கிற குழந்தை தொண்ணூறு சதவீதம் காது கேட்காத குழந்தையாவோ இல்லை வாய் பேச முடியாத குழந்தையா தான் இருக்கும். இதை நிரூபிச்சிருக்காங்க. ஏன்னா நம்ம பேசும்போது நிறைய பேர் பக்கத்துல போய் நீ பேசு பேசுற சத்தம் அந்த குழந்தை கேட்கும் கேட்கும். காது சின்னதாக தான் இருக்கும், ஒரு மல்லிகைப்பூ மொட்டு மாதிரி தான் இருக்கும். ஆனா வயிற்று பகுதி வந்து லேசான பகுதி. நம்ம பேசும்போது செல்லக்கண்ணா என்னடா பண்ற, செல்லக்குட்டி என்னடா பண்ற அப்படின்னு பேசுவாங்க. அந்த காது அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படியே திரும்ப சவுண்டு எங்க கேட்குது புரியாது, இருந்தாலும் ஏதோ சவுண்டு கேட்குது அப்படின்னு இப்படி திரும்பவும் அந்த காது வந்து வளர இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணும். ஆகும்போது பரிணாம வளர்ச்சியில் காது நல்லா கேட்குற சூழ்நிலை உருவாகும். இதுதான் உண்மை. இப்போ பார்த்தோம் இல்லையா, ஆண் வந்து ஏன் வீரமா இருக்கிறான், பெண் வந்து ஏன் இதா இருக்கிறான்? ஆணும் பெண்ணும் சமமானவங்க தான், சமமான வீரமானவங்க தான். பெண்ணை சாதுவாக்குனது ஆண் தான். அதனால ஆண் மட்டுமே வீரமானவங்க கிடையாது, பெண்ணுக்கும் சம வீரம் இருந்துச்சு. குழந்தை பெக்குறாங்க, சமக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி சாதுவாக்கிட்டாங்க. அவங்கள சேர்ந்த குழந்தைகளும் அந்த பரிணாம வளர்ச்சியில அப்போ ஆண்னா கொஞ்சம் வீரமாகவும் பெண்ணுன்னா கொஞ்சம் சாதுவாகவும் ஆயிட்டாங்க. அத காரணனால இப்போ நூறு சதவீதம் தான் ஆண்கள் வீரம், பெண்கள் கொஞ்சம் சாதம் சொல்லிட முடியாது. நிறையா உலக விளையாட்டு பகுதிகளெல்லாம் பார்க்குறோம், பெண்கள் பளு தூக்குறாங்க, முந்நூறு கிலோலாம் தூக்குறாங்க, துப்பாக்கி சுடுறாங்க, வில்வித்தை, பஸ் ஓட்டுறாங்க, ட்ரெயின் ஓட்டுறாங்க, ஃப்ளைன் ஓட்டுறாங்க. எந்த விதத்துல பெண் வந்து ஆணை காட்டிலும் சாதுவா இருக்காங்க? ஒரே ஒண்ணுதான், குழந்தை பெற்றுக்கிற போது சாதுவாக்கிடுறாங்க. மற்றபடி எல்லா இதுலுமே ரெண்டு பேரும் சமம் தான். ம் அடுத்து நீங்க என்ன கேள்வினாலும் கேட்கலாம், அதுக்கு நான் ஆன்சர் சொல்ல ட்ரை பண்றேன். இப்போ கடைசியா ஒரு கேள்வி, சிவன் சிவன்னா யாரு அப்படின்னு கேட்காங்க. சிவன்னா இந்து கடவுள்ல முக்கியமானவர், மூத்தவர்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலே சிவன் இந்த பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னா, சிவந்த சிவந்தன்னா சிகப்பு, சிவந்த ஆண். அதுக்காண்டி சிவன் சிகப்பா இருக்காரா? நிறைய பேர் சொல்லுவாங்க நீல கலர்ல இருக்கிறாரு சிவன். சிவன் மட்டும் இல்ல, கிருஷ்ணரை சொல்றாங்க நீல கண்ணாவா. உண்மையில வந்து சிவனும் விஷ்ணுவும் சுத்தமான கருப்பு கலர். இதை பின்னால ஒரு ஓவியத்தை கொடுத்து சிவனை சிவனை ஒரு போட்டோவாவோ படமாவோ கிருஷ்ணரை வரைஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது கருப்பா வரைஞ்சா ஒரு போட்டோவில் கண்ண கரையன்னு இருந்தா எப்படி அருள் வரும்? பார்த்தா பயன்தான் வரும். இப்ப உதாரணமா சொன்ன கருப்பசாமி அவரே பார்த்தீங்கன்னா சுத்த கருப்பா இல்லாம லைட்டா வெள்ளை கலந்து, அதை விட அவருக்குன்னா நிறைய ஆபரணங்கள் போட்டு பயங்கரமா காட்டாம ஆபரணங்கள் போட்டு பார்த்தா கொஞ்சம் பக்தி வர மாதிரி இருக்கும். இதே மாதிரிதான் சிவனையும் விஷ்ணுவையும் ஏன் கருப்பா காட்டணும், நீல கலர்ல காட்டுவோமே அப்படின்னு சொல்லி ஓவியர்கள் செஞ்ச வேலை தான். உண்மையிலே கிருஷ்ணரும் சரி சிவனும் சரி நீல வண்ணம் கிடையாது. ஓவியர்கள் செஞ்ச வேலை தான் அவங்கள நீல வண்ணமா அட்ராக்டிவா பார்த்தா பிடிக்கிற மாதிரி. இன்னொன்று முக்கியமானது என்னன்னா, நான் சொல்றதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த உலகத்துல தொண்ணூறு சதவீத பெண்களுக்கு ப்ளூ கலர் தாங்க பிடிக்கும். ஏன் உங்களுக்கு தங்கச்சி அக்கா யாருனாலும் உங்களுக்கு பிடிச்ச கலர் என்ன, ப்ளூவா அப்படின்னு கேளுங்க. ஆமா ஆமாங்க, தொண்ணூறு சதவீத பெண்களுக்கு sky blue colour blue colour தான் பிடிக்குது. அது ஏன்னு இன்னொரு வீடியோவில் நான் ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறேன். அப்படி எல்லாத்துக்கும் பிடிச்ச கலர் என்னன்னு யோசிக்கும் போது ப்ளூ கலரே இருக்கட்டுமே அப்படின்னு நீல வண்ண கண்ணா சிவனுக்கும் அப்படிங்கிறோம். இப்போ நம்ம டாபிக் வேற எதுக்குள்ள போயிட்டு இருக்கேன். அப்போ சிவன், அப்போ சிவந்த அப்படிங்கிறதுக்கு சிவன் என்ன சொல்றோம்? சிவன் உண்மையிலே என்ன அப்படின்னா, கோவில்ல சாமி எங்க இருக்கும்? கோவில்ல சாமி எங்க இருக்கும்? உள்ள. அந்த இடத்துக்கு பேரு கற்ப கிரகம். அதாவது கற்பை வயிற்று பகுதி, அதை வந்து கற்ப கிரகம். அப்ப சாமி வந்து இருக்கிற இடம் என்ன? வயிற்று பகுதியில இருக்கு. சாமி அது ஒரு உயிர் தானே. அந்த சாமி உயிர் கற்பத்துக்குள்ள உருவாக காரணம் ஜென்ரலா இப்படியே சொல்லுவோமே, ஒரு குழந்தை உருவாக ஒரு பெண்ணும் பெண்ணோட வயிறு மட்டும் போதுமா? ஒரு ஆண் ஆண் ஆணோட ஆண் ஒரு இப்ப கர்ப்பகிரகத்துக்குள்ள ஒரு சாமி உருவாக கர்ப்பகிரகம் வயிற்று பகுதிக்கு வந்தாச்சு. இப்ப அங்க இருக்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஆண் குறி, ஆண் குறி, அதுதான் சிவன். நிறைய கோயில்ல நிறைய கதைகள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்க வந்து சிவன் சொல்லிட்டு ஆண் குறியை வணங்கிட்டு இருப்பீங்க. அது உண்மைதான், அதுல தப்பு இல்லை. நல்லா யோசிச்சுக்கோங்க. ஒரு உயிர் உருவாக ஒரு ஆண் உறுப்பும் ஒரு பெண் உறுப்பும் தேவை. இது தப்பு இல்லை. இதையே நீங்க செக்ஸியா இப்படி நினைக்கிறீங்க, அதுதான் உண்மை. நம்ம அப்படிதானே பிறந்தோம். ஆனா நம்ம வெளிப்படையா கட்ட மறைமுகமா தானே வச்சிருக்கோம். அது செக்ஸுங்கிறது மறைமுகமா தான் இருக்கு, அது தப்பு இல்லை. வெளிப்படையாவோ அசிங்கமாவோ பேசினா தானே தப்பு. இது இப்போ கற்பக கிரகம் ஒரு கோயில் எடுத்தோம்னா எடுத்தோம்னா ஒரு கோயில் கற்பகிரகம்னு எடுத்துருந்தா பெரிய கோயிலா இருக்கு, இல்லை சின்ன கோயிலோ, உள்ள போய் வளைஞ்சு சுத்தி அந்த மாதிரி, அதாவது வயிற்று பகுதிக்கு டைரக்டா போக முடியாது அப்படிங்கிறதுக்கு தான் அர்த்தம். உள்ள ரெண்டாவது வாசலோ இல்லை மூணாவது வாசலோ நிறைய கோயில் உள்ள தள்ளி இருக்கும். ஒரு சாமியை பார்க்கறதுக்கே ஒரு நேரம் உள்ள டிராவல் பண்ற மாதிரி மீனாட்சி அம்மன் கோயிலும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த மாதிரி தான் உள்ள கற்ப கிரகம் உள்ள வயிற்றுக்குள்ள ஒரு பகுதியில சாமி உருவாகுது.
உருவாக்குற ஆண்குறி அதுதான் சிவன். சிவந்த ஆண்குறி அதுதான் சிவலிங்கம். சிவனுடைய அங்கம் அப்படின்னு இருந்ததுதான் சிவலிங்கம் மாறிடுச்சு. சிவன் அப்படிங்கிறது என்னன்னா நம்ம வணங்கிட்டு இருக்கிறது. நிறைய கோயில்கள்ல, இந்தியாவில் இருக்கிற நிறைய கோயில்களை வந்து சிவலிங்கமா நம்ம கும்பிட்றது வந்து ஆண்குறி தான், அதுதான் சிவன். இது என்ன சொல்லணும்னா நம்ம உருவாகின காரணத்தை நமக்கு மறைமுகமாக காட்டுறதுக்கு தான் இது. இதன் மூலமாக தான் உயிர் உற்பத்தி பண்ணப்படுது, உயிர்கள் உருவாகிறது அப்படிங்கிறத மறைமுகமாக நமக்கு சொல்லி கொடுக்கிறது தான் சிவன். ஆ அதுதான் சிவன்கிற கடவுள். நிறைய நேயர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க கேள்வியை கேட்கலாம், கேட்டால் நான் பதில் சொல்ல ரெடியாக இருக்கிறேன். நமக்கு கமெண்டில் ஒன்றும் காட்ட மாட்டேங்குது. இதுவரை பார்த்து கொண்டிருந்த சூர்யா ஸ்டோரிஸ் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. மேற்கொண்டு உங்களுக்கு என்னென்ன கேள்வி கேட்கணுமோ கமெண்டில், வீடியோவில் கமெண்டில் கேட்டு விடுங்க. நான் வந்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு பதில் சொல்ல முயற்சிக்கிறேன், பதில் சொல்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் பார்ப்போம். இந்த லைவில் வர முடியாதவங்க இதை ஒரு வீடியோவாக கிளிக் பண்ணி போடுறேன், அதில் கமெண்டில் கேளுங்க. கண்டிப்பான முறையில் அந்த கமெண்ட்டை நான் படித்து யார் கமெண்ட் பண்ணியிருக்காங்க அவங்க பேரையும் சொல்லி கண்டிப்பான முறையில் நான் வந்து உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அடுத்த வாரம் சந்திப்போம். நம்ம சேனல் சூர்யா ஸ்டோரிஸ் ஐநூறு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்ன வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். கேள்வி கேட்குற உரிமை அனைவருக்கும் இருக்குது. கேள்விகளை கேளுங்க, அதை ஏற்றுக்கிற பக்கம் எனக்கு இருக்குது. நீங்கள் தப்பாக கேட்டாலும் பரவாயில்ல, ஏன்னா உங்களை கேட்க வைக்கிறது நான். எந்த சூழ்நிலையும் ஏற்றுக்கிற நான் தயாராக இருக்கேன். அனைவருக்கும் நன்றி.